வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஐநா பொதுச்சபையில் பாலஸ்தீனத்துக்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தவுள்ள ஜனாதிபதி அனுர.
ஐநா பொதுச்சபை கூட்டத்தொடரில் நாளை புதன்கிழமை உரையாற்றவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பாலஸ்தீனத்துக்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐநா பொதுச்சபையின் 80வது கூட்டத்தொடரில் பாலஸ்தீன விவகாரம் முக்கிய பேசுபொருளாக மாறவுள்ள நிலையில் பிரான்ஸ், கனடா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் தமது தீர்மானத்தை குறித்த தொடரில் அறிவிக்க உள்ளன. இந்த நிலையிலேயே பாலஸ்தீன விடுதலைக்குரிய ஆதரவை இலங்கை ஜனாதிபதியும் வெளிப்படுத்துவார் என தெரிய வருகின்றது. ஐநா பொதுச்சபை கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் நேற்று இரவு அமெரிக்கா நோக்கி பயணமாகியுள்ளனர். இந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்கு பாலஸ்தீன ஜனாதிபதிக்கு அமெரிக்காவால் விசா மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் நிகழ்நிலை தொழில்நுட்பம் மூலம் உரையாற்றுவதற்கு அனுமதிக்கும் பிரேரணைக்கு இலங்கை இணை அனுசரணை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசின் அடக்குமுறைகளை ஒன்றிணைந்து எதிர்ப்போம், எதிர்க்கட்சிகளுக்கு சஜித் அழைப்பு.
அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக நாம் ஒன்றிணைந்து அணிதிரள வேண்டும். மாறாக அமைதியாக இருப்போமானால் அனைத்தையும் இழந்து விடுவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏனைய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மிகவும் திட்டமிட்ட வகையில் இந்த நாட்டில் ஒரு கட்சி மட்டுமே அரசாங்கத்தை அமைத்து ஆட்சி நடத்தும் எண்ணக்கருவை முன்னெடுத்து வருகின்றது. மரண உதவி சங்கம், விவசாயிகள் சங்கம், மீனவர் சங்கம் மற்றும் இளைஞர் கழகம் முதல் மதஸ்தலங்களின் பரிபாலன சபை வரை அனைத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க முயற்சித்து வருகின்றனர். சகல சமூக அமைப்புகளினதும் அதிகாரத்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற முயற்சித்து வருகின்றனர். எனவே நாம் அமைதியாக இருந்தால் அரசாங்கம் எல்லாவற்றையும் கைப்பற்றிவிடும். இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக நாம் ஒருங்கிணைந்து அணிதிரள வேண்டும். அது நடந்தால் தற்போதைய அரசாங்கம் எதிர்பார்க்கும் ஒரு கட்சி ஆட்சி என்ற எண்ணக்கருவை தோற்கடிக்க முடியும் என தெரிவித்தார்.
பரந்தனில் முதலீடு செய்ய அமைச்சரவை அங்கீகாரம்.
பரந்தன் இரசாயன தொழிற்சாலை அமைந்துள்ள வளாகத்தில் கோஸ்டிக் சோடா குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்தியவள கற்கையை வரையறுக்கப்பட்ட பரந்தன் இரசாயன கம்பெனியால் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது.
தொடர்ந்து வரும் காலங்களில் தொழிற்சாலையை குறித்த இடத்திலேயே அமைப்பதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. தற்போது பரந்தன் இரசாயன கொம்பனி குளோரின் இறக்குமதி செய்து நாடு முழுவதும் விநியோகித்து வருவதுடன் நாட்டின் நீர் சுத்திகரிப்புக்கான ஒட்டுமொத்த குளோரின் இறக்குமதி செய்யப்படுவதால் உலகளாவிய விநியோகச் சங்கிலியில் தடைகள் ஏற்படும் போது நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு முழுமையாக நிறுத்தப்பட வேண்டிய இடர்கள் காணப்படுகின்றன. அத்துடன் குளோரின் இறக்குமதிக்காக செலவாகும் வெளிநாட்டு செலாவணியை குறைத்துக் கொண்டு நீர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையை உள்நாட்டிலேயே நிர்மாணிப்பது தேசிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் 95 நேரடி வேலைவாய்ப்புகளும் அண்ணளவாக 2000 மறைமுக வேலைவாய்ப்புகளும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய வரையறுக்கப்பட்ட பரந்தன் இரசாயன கொம்பனி அமைந்துள்ள காணியில் குறித்த கொம்பனிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 30 ஏக்கர் காணியில் உத்தேச கருத்திட்டத்தை அரச தனியார் பங்குடைமை கருத்திட்டமாக மேற்கொள்வதற்காக ஆர்வம் காட்டுகின்ற உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் விருப்ப கோரிக்கைகளை பெற்றுக் கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
காணாமல் போனோர் குழுவின் ஆய்வுக் கூட்டத்தில் நீதி அமைச்சர் பங்கேற்பு.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ச நாணயக்கார சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெறவுள்ள காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் இலங்கையின் முதலாவது காலை முறை ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை புதன்கிழமை புறப்படவுள்ளார். காணாமல் போனோர் விவகாரம் தொடர்பாக ஜெனீவாவில் நடைபெறும் இலங்கையின் முதலாவது ஆய்வுக் கூட்டம் இதுவாகும். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினையில் இலங்கை அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள், அதன் சவால்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து அமைச்சர் நாணயக்கார விளக்கம் அளிக்க உள்ளார். இந்த கூட்டம் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை, குறிப்பாக காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினையை சர்வதேச அரங்கில் விவாதிப்பதற்கு ஒரு முக்கிய தளமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
டென்மார்க்கில் உள்ள புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவரின் கட்டளை இது. புழல் சிறையில் இலங்கை பெண் அளித்த வாக்குமூலம்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதியுதவி செய்ய வங்கி பணமான ரூபாய் 40 கோடியை மாற்ற முயன்றதாக இலங்கை பெண்ணொருவர் புழல் சிறையில் இருந்தபடியே வாக்குமூலம் அளித்துள்ளார். அவரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடாத்தி வருகிறது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மும்பை கிளையில் சேமிப்பு கணக்கில் ஹமீதா ஏ லால்ஜி என்பவர் ரூபாய் 40 கோடி பணம் வைத்திருந்தார். அவர் இறந்துவிட்டதால் அவருடைய வங்கி கணக்கு கையாளப்படாமல் இருந்தது. இதை அறிந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்த டென்மார்க்கில் வசிக்கும் உமாகாந்தன் என்பவர் அந்த பணத்தை தங்கள் இயக்கத்திற்கு அபகரிக்க முடிவு செய்ததாக தெரிவித்துள்ளார். இதற்காக அவர் அந்த பணத்தை கைப்பற்ற இலங்கை தமிழரான லட்சுமணன் மேரி பிரான்சிஸ்கா என்பவரை இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார். இந்தியா வந்த அவர் போலி ஆவணங்கள் மூலம் பேங்க் கார்டு, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் போன்றவற்றை பெற்றதாக சொல்லப்படுகிறது.
அவருடன் ஹென்ஸ்டன் பெர்னாண்டோ, பாஸ்கரன், ஜோன்சன், சாமுவேல், தர்மேந்திரன், மோகன் உள்ளிட்டோர் இணைந்து ஹமிதாவிடம் பவர் ஆஃப் அட்டார்னி பெற்றதாக போலி ஆவணங்களை தயார் செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு சென்னையிலிருந்து பெங்களூருக்கு விமானம் மூலம் செல்ல முயன்ற லட்சுமணன் மேரி உள்ளிட்டோரை கியூ பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து விசாரணை நடாத்தினர். இதையடுத்து வழக்கின் முக்கியத்துவம் கருதி அந்த வழக்கானது தேசிய புலனாய்வு முகாமைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புக்கு வங்கியில் இருந்த ரூபாய் 40 கோடி பணத்தை சட்டவிரோதமாக போலி ஆவணங்களை வைத்து அபகரித்தது தொடர்பாக அமலாக்கத்துறை தற்போது விசாரணையை தொடங்கியது. நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று நேற்று புழல் சிறைக்கு சென்ற அதிகாரிகள் அந்த பெண்ணிடம் 2 மணி நேரமாக தனி அறையில் வைத்து விசாரணை நடாத்தினர். அப்போது பல்வேறு தகவல்களை அமலாக்கத்துறையிடம் அந்த பெண் சொல்லியதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த விசாரணை இன்றும் தொடரும் என சொல்லப்படுகிறது. நேற்று நடாத்தப்பட்ட விசாரணையில் அந்த பெண் அளித்த வாக்குமூலத்தில் ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் எங்கள் அமைப்பை சேர்ந்த உமாகாந்தன் தங்கியுள்ளார். அவர் பிறப்பித்த கட்டளையின்படியே நாங்கள் செயல்பட்டோம் என வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தங்காலையில் மீட்கப்பட்ட போதைப்பொருள் பெறுமதி தொடர்பில் அதிர்ச்சி.
தங்காலையில் நேற்றைய தினம் மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி 9,888 மில்லியன் ரூபாய் என போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. தங்காலையில் 3 லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 705.91 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 284.94 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 420.976 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த 3 லொரிகளினதும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தங்காலை பகுதியில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்கும் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள உனாகுருவே சாந்த என்ற குற்றவாளியின் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் நடாத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தங்காலை சீனி மோதரா பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் ஒரு வீட்டில் 2 ஆண்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளமையை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் 3 லொரிகளில் இருந்து இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேசிய கருத்துக்களை வரவேற்ற அண்ணாமலை.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் குறித்து செப்டம்பர் 20 அன்று நாகப்பட்டினத்தில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கடுமையாக விமர்சித்தார். முதலமைச்சர் வெளிநாடு சென்று திரும்பும் போது அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடு என்று கூறுவதாகவும், ஆனால் இது உண்மையில் வெளிநாட்டு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் இந்த முதலீடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கான அல்லது தனிப்பட்ட குடும்ப முதலீடா என மனச்சாட்சியை தொட்டு பதில் சொல்லுமாறு முதலமைச்சரை கேட்டார். இதற்கு திமுக அமைச்சர்கள் கடுமையாக விமர்சித்தனர். இப்போது முதலமைச்சரின் வெளிநாடு பயணத்தை விஜய் விமர்சித்தது குறித்த கேள்விகளுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வரவேற்பு அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை, முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் தொடர்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பேசிய கருத்துக்களை வரவேற்கின்றேன். விஜய் பேசியதை மறுத்தால் ஆளும் திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
H1B visa கட்டணம் வைத்தியர்களுக்கு விலக்கு.
மருத்துவ ஊழியர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சம் எழுந்த நிலையில் H1B visa கட்டண விலக்கு அளிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செப்டம்பர் 19, 2025 அன்று அறிவித்த H1B visa விண்ணப்ப கட்டணத்தை ரூபாய் 88 லட்சமாக உயர்த்தியது இந்தியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உத்தரவு செப்டம்பர் 21, 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்களை அமெரிக்காவுக்கு அழைக்கும் H1B திட்டத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்தியாவிலிருந்து 70% H1B விசாக்கள் பெறப்படுவதால் இது இந்திய IT tech துறைகளுக்கு பெரும் சவாலாக அமையும். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்புகளை காப்பாற்ற இந்த கட்டணம் என்று விளக்கியுள்ளது. இந்த கட்டணம் விண்ணப்பதாரர்கள் அல்ல, நிறுவனங்கள் செலுத்த வேண்டும். ஆனால் அமெரிக்காவிற்கு வெளியில் இருக்கும் புதிய விசா விண்ணப்பங்களுக்கு மட்டும் பொருந்தும். இதனால் இந்திய IT நிறுவனங்கள் ரூபாய் 12,600 கோடி கூடுதல் செலவை சந்திக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்திய அரசின் வெளியுறவுத்துறை இது குடும்பங்களை பாதிக்கும் குடியேற்ற கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று எச்சரித்துள்ளது. ஆனால் அமெரிக்காவில் மருத்துவ ஊழியர்களுக்கு H1B விசாவிற்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 22, 2025 அன்று வெளியான அறிவிப்பின்படி மருத்துவத்துறையில் ஊழியர் பற்றாக்குறை ஏற்படும் என்ற அச்சம் காரணமாக இந்த விலக்கு அறிவிக்கப்பட்டது. 2017 H1B விதிகளை கடுமையாக்கிய ட்ரம்ப் இப்போது கட்டண உயர்வு மூலம் வெளிநாட்டு தொழிலாளர்களை குறைக்க முயல்கிறார். இந்திய அரசு இதை எதிர்த்து பேச்சுவார்த்தை நடாத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
நேட்டோவுடனான போருக்கு தயாராகி வரும் ரஷ்யா, அரசியல் அவதானிகள் எச்சரிக்கை.
நேட்டோ ராணுவ கூட்டணியுடன் நேரடி மோதலுக்கு தயாராக புட்டின் ஆட்சேர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வரலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து செப்டம்பர் 15 வரை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்துடனான ஒப்பந்தங்களில் சுமார் 2,92,000 பேர் கையெழுத்திட்டுள்ளதாக ரஷ்யாவின் உள்விவகார வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. வாரத்திற்கு சராசரியாக 7,900 பேர் சேர்க்கப்படலாம் என யூகிக்கப்படுகிறது. ரஷ்ய ராணுவ கட்டளையில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து தொடர்ந்து துல்லியமான அறிக்கைகளை வழங்கிய வட்டாரம் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி சில ராணுவ வீரர்கள் ஜூலை மாதம் முதல் ராணுவத்தில் சேர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் வெளியாகியதை தொடர்ந்து கிரெம்ளின் உக்ரைனுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டவில்லை, ஆனால் போர்க்களத்தில் அதன் போர் இலக்குகளை அடைவதில் உறுதியாக உள்ளது என அரசியல் அவதானிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
பிரான்ஸ் உட்பட மேலும் 6 நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்தன.
முன்னதாக ஆஸ்திரேலியா, கனடா, போர்ச்சுகல் மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரித்திருந்தன. நேரம் வந்துவிட்டதால் நாங்கள் இங்கு கூடியுள்ளோம் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகள் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதே எங்கள் குறிக்கோள் என்று மேக்ரோன் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அங்கீகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபையில் பலஸ்தீன அரசை ஆதரிக்கும் நாடுகளின் எண்ணிக்கை 147ஆக அதிகரித்துள்ளது. சர்வதேச சமூகத்தில் 80% பேர் இப்போது பலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றனர். இது காசாவில் இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் மீது கடுமையான ராஜதந்திர அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் பல நாடுகள் பலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக அறிவித்ததால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அச்சுறுத்தலை முன்வைத்துள்ளார். ஜோர்டான் நதிக்கு மேற்கே இனி ஒரு பலஸ்தீன நாடு இருக்காது என்றும் பலஸ்தீன அரசை உருவாக்க அழைப்பு விடுப்பது பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதற்கு சமம் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸை அழிப்பதன் மூலம் போர் இலக்கு அடையப்படும் என்று அவர் கூறினார். ஈரானிய அச்சு அழிக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலின் நட்பு நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்ததால் நெதன்யாகு ஆத்திரமடைந்துள்ளார். இப்போது ஐரோப்பிய நாடுகளும் இந்த பாதையை எடுக்க தொடங்கியுள்ளன. காசாவில் இஸ்ரேலின் கொடூரமும் படுகொலையும் ஐரோப்பிய நாடுகளில் இஸ்ரேலுக்கு எதிரான பொதுமக்களின் உணர்வை எழுப்பியுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.